வணக்கம் அனைவருக்கும். நடிகர் ஜோசப் விஜய் நேற்று பரந்தூர் விமான நிலையம் குறித்து நேரில் போய் ஒரு மண்டபத்தில் அந்த மக்களை வர சொல்லி பார்த்துருக்காரு. நல்ல விடை, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அறவேக்காடுங்கிறத மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிறார். அந்த ஸ்கீம் வந்து கையெழுத்து போட்டு எல்லாம் முடிஞ்சு கட்டுமானம் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துச்சு. இனிமே தடுக்க முடியுமா? இதை புரிஞ்சுக்கணும். எப்படின்னு பாருங்க. மத்திய அரசு ஒரு 4 விமான நிலையம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கேட்குறாங்க, அதுக்கு லேண்டு கேட்குறாங்க. இந்த இடத்தை டிக் பண்ணி கொடுத்தது யார்? இப்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின், முன்னாள் முதல்வர் எடப்பாடி. இவங்க தான் அதை டிக் பண்ணி கொடுத்தது. இவங்க டிக் பண்ணி கொடுக்கலன்னா அந்த திட்டம் வரப்போறது இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, சென்னை விமான நிலையத்திலிருந்து இந்த விமான நிலையம் 54 கிலோமீட்டர். இந்த 54 கிலோமீட்டருக்குள்ள வேற நிலமே இல்லையா அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியுமா? கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது விமான நிலையம் விரிவுபடுத்த பல ஏக்கர் நிலங்களை டிக் பண்ணினா அதெல்லாம் எங்க போச்சு? அது சரி, இந்த இடம் வேணாம், இந்த நிலம் வேணாம், அடுத்த இடம் தேவை. அது உங்களால் அந்த ஆஃபர் கொடுக்க முடிஞ்சுதா? இந்த நிலத்தை எடுங்கன்னு ஏன் முடியல? இந்த நிலத்துல கொண்டு வா அப்படின்னு ஏன் நீங்க உங்களால் சொல்ல முடியல? அடுத்தது, இதை வந்து காஞ்சிபுரம் அந்த பகுதியில தான் விமான நிலையம் வைக்கணுமா? ஏன் ஈசிஆர்ல வச்சு ஆகாத? ஏன் ஈசிஆர் கொண்டு வரல? ஈசிஆர்ல ஏகப்பட்ட நிலம் இருக்கு. இது மாதிரி விவசாய நிலம் இல்லை, சாதாரண நிலம் நிறைய இருக்கு. இதை ஏன் விஜய் சொல்லல? அவருக்கு தெரியுமா தெரியாதா? அரசியல் தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் ஏன் அவர் பேசல? உங்களோடு இருப்பேன் உங்களோடு இருப்பேங்கிறாரு. எப்படி இங்க விமான நிலையம் வந்துடும்? இது ஒரு விளம்பரம். ஆனா களத்துக்கு வந்தது சந்தோஷம். இது ஒரு விளம்பரத்தை தான் அவர் தேடி இருக்காரு. இவரால் ஒன்றும் முடியாது, இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்ப நான் கேட்ட கேள்வியில ஏதாவது ஒண்ணு அவரால் செய்ய முடியுமா? முடியாது. இது ஒரு அறவேக்காட்டுத்தனம். நன்றி, வணக்கம்.